ஹாய், நான் உங்கள் Bhavani Gopi. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெட்டேரியில் இருக்க கொளத்தூர் ஏரி. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து என்னோடய கசின் மேரேஜ்க்காக அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போது நம்ம போகும்போதே வந்து நான் பார்த்துட்டேன், இங்கே லைட் செட்டிங்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம வரும்போது வரணும். நான் ஏதோ பார்க்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இது பார்க்கு தான், ஆனால் இதை பார்க்குன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க வந்திருக்கோம். நான் வந்து வீட்டுக்கு ரிட்டன் நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகும்போது நம்ம இங்கே போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போகலாம், போய் பார்க்கணும், ஒரு வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அதே மாதிரி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போது வழக்கம் போல் லேட் ஆகிடுச்சு. லேட் ஆகிடுச்சே, இருட்டில் போய் எங்கே வீடியோ எடுக்க போகிறோமோ, சரி பரவாயில்ல இருந்தாலும் போய் சுற்றி பார்த்துட்டாவது வரலான்னு வந்து பார்த்தா, பகலில் வந்திருந்தா கூட எனக்கு இப்படி ஒரு வியூ கிடச்சிருக்காது. நைட் ஆனதுக்கப்புறம் இங்கே சூப்பரான வீடியோவோட கிளாரிட்டியே எனக்கு செமையாக கிடச்சிது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாம் இந்த வால், அதாவது உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போது right side left side, right side wall ஃபுல்லாக பெயிண்டிங், சூப்பர் சூப்பராக பெயிண்டிங் இருக்குது. நான் உங்களுக்கு போக போக ஒன்றா காமிக்கிறேன். லெஃப்ட் சைடு வந்து நம்ம ஏரி இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்டேரி சிக்னல் ஆப்போசிட்டில் மெட்ரோ வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அழகான கலைநயத்தோடு வரைஞ்சிருக்காங்க. இதை நம்ம ஆளுங்களை அடிச்சிக்கவே முடியாதுப்பா, அந்த அளவுக்கு சூப்பரான பெயிண்டிங்கு. இந்த மாதிரி குடிசை வீடெலாம் பார்க்கும்போது நம்ம புக்கிலலாம் பழசுலலாம் பார்ப்போம் சின்ன வயசில், அந்த பெயிண்டிங் மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அந்த இடத்துல நம்ம இருந்தால் எப்படி இருக்கும்ன்ற மாதிரியே கற்பனை பண்ணுற அளவுக்கு இருந்தது. ஒவ்வொரு பெயிண்டிங்க்கு மேலேயும் வந்து லைட் செட்டிங் இருக்கிறதுனால எல்லாருமே அங்கே இருந்த மொத்த பேருமே ஒருத்தர் கூட ஃபோட்டோ எடுக்காமல் போயிருக்க மாட்டாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான ஆப்டான இடம்னா இதுதான். ஃபோட்டோ ஷூட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு பெயிண்டிங்லேயுமே வந்து அழகான கலைநயத்தை அவங்க கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக அப்படியே ஃபஸ்ட்டு இந்த ரைட் சைடு இருக்க எல்லா ஃபோட்டோஸும் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்கப்பா, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு லைனில் நிற்கிறாங்க அங்கே அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கான இந்த ஸ்லைடிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே ஒரு ரூம் மாதிரி ரெடி பண்ணி ஸ்லைட் பண்ணுறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் காளை மாடு ஒரு ஸ்டாச்சு வச்சு அதில் ஒருத்தர் வந்து அதை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை விட வேறு லெவலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வால் பெயிண்டிங்லேயே பரதநாட்டியம் பண்ணுற மாதிரி லேடிஸோட உருவத்தை வந்து அழகாக, அது வந்து பெயிண்டிங் கிடையாது, ஆனால் அப்படியே வந்து நிற்கிற மாதிரியே இருந்துச்சு. அது பார்க்கும்போது அது பக்கத்தில் போய் நின்று தொட்டு பார்த்தோன்னா ரொம்ப அழகாக முகத்தோட வடிவமைப்பு கூட சூப்பராக இருந்தது.
ஒவ்வொரு இடத்துலையும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே சரியாக இருந்துச்சு. நம்ம கௌஷிகா தான் கோச்சிக்கிட்டா, இங்கே வந்து நம்ம பார்க்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு சுற்றி பார்க்க வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஆனால் ஒரு 3-4 ஊஞ்சல் இருந்தது. அங்கே விளையாட வாடினா அவள் கோவமாயிட்டா, வரல. கவின் மட்டும் ஊஞ்சலில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். எல்லா குழந்தைங்களுமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பேரண்ட்ஸு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க இந்த ஊஞ்சல், ஸ்லைடிங் இதுலலாம் விளையாட விடாமல் ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு சொல்லிட்டு, ஏன் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிற இடத்துலேயே ஒரு பேரண்ட் வந்து ஃபோட்டோ எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைய நிற்க வச்சுட்டு அவள் போஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு அறை விட்டார் அவங்க அப்பா. ஆனால் அதை பார்க்கும்போது எனக்கே கோவமாக வந்துருச்சு. போஸ் கொடுக்கலன்னா என்ன, இன்னொரு தடவை வந்து கூட நம்ம அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கு என்ன, எதுக்காக குழந்தைய அடிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் கூட்டு வந்து கூட்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் க்யூ நின்னாங்கங்க. ஒரு ஒரு இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு லேடிஸு குழந்தைங்கள வச்சுட்டு க்யூ நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த வியூ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் அந்த சைடில் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். நான் வந்து இந்த பக்கம் போயிருந்துக்கவே மாட்டேன். அம்மா வீட்டுக்கு போனதுனால தான் எனக்கு வந்து அந்த இடமே தெரிஞ்சுது, ஓப்பன் பண்ணியிருக்க விஷயமே. அதுதான் வந்து நான் போக முடிஞ்சுது. அதனால் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் அவ்வளோ அழகாக, அந்த கோபுரத்தை தொட்டால் வெளியில் தெரிகிற மாதிரி அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. இந்த சிலைகளை எல்லாமே தொட முடிஞ்சுது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மத்தளம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது அந்த அளவுக்கு அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.
காலை பொழுதில் காளைகள் கட்டிய ஏரை நிலத்தில் இறக்கும் போது மண்ணின் வாசனை காற்றோடு கலக்கும். உழவனின் வியர்வை துளிகள் நிலத்தில் விழ அவை விதையாகி நாளை உணவாக மாறும். ஏர் ஓடும் சத்தம், காளைகளின் மணியோசை, இவை எல்லாம் ஒரு விவசாயிக்கு உழைப்பு கீதம். இந்த பழமையான வரைபடம் எல்லாமே ஒழுக்கம், உழைப்பு, பொறுமை, இயற்கையோடு இணக்கம், இது எல்லாமே மனிதனுக்கு கற்றுத்தந்த வாழ்க்கை முறை. எவ்வளவுதான் இயந்திரங்கள் வந்தாலும் அந்த வேலைகளில் இருந்த மனித தொடுதலும் மண்ணோடு இருந்த உறவும் இன்னும் நம்ம மனசுல உயிரோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கு.
அப்படியே லாஸ்ட்டாக நடந்து போயிட்டே இருக்கும்போது பேக் சைடில் இன்னொரு வழியும் இருந்தது. அந்த வழிக்கு வந்து நம்ம கல்யாண மண்டபத்துலலாம் என்ட்ரன்ஸில் டெக்கரேஷன் பண்ணி வரவேற்கிறதுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அழகாக இருந்தது. அங்கேயும் நிறைய நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறமா அவங்க வந்து முடிஞ்சு அப்போ நம்ம வீட்டுக்கு வேறு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு ரிட்டன் திரும்பி வந்துட்டு இருந்தோம். அந்த என்ட்ரன்ஸ்லேயே தான் இந்த மாடு அந்த ஸ்டாச்சு சொல்லியிருந்தேன்ல அது இருந்தது. அதில் வந்து பசங்க ஒரு பக்கம் கம்பையும் வாழையும் பிடிச்சி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சைடில் ஏறி அமக்கலம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து அழகாக பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி நமக்காக கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து நம்மளும் பொறுப்பு தான். இதில் எதுவுமே வந்து உடைச்சிராமல் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகிறவங்களுமே வந்து எது எதெல்லாம் உடையிற ஐட்டம்ஸாக இருக்கோ அதில் ஏற்ற விடாமல், அவங்க அதை பிடிச்சி தொங்குனாலும் அதை நம்ம தொட விடாமல் பார்த்துக்கிட்டோம்னா அது கொஞ்ச நாளைக்கு நல்லா அழகாக நமக்கு கிடைக்கும். எல்லாருமே வந்து அதை யூஸ் பண்ண முடியும். அப்படியே லாஸ்ட்டாக வந்துட்டு எனக்கு ஃபைனலாக இந்த வியூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பேக்ரவுண்டில் சூரிய வெளிச்சத்தோட கோபுர வாசலில் நிற்கிற மாதிரி அங்கே நின்று நான் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.